KGF இயக்குனரை நேரில் சந்தித்த நடிகர் அஜித். 3 படங்களில் நடிக்க பேச்சுவார்த்தை, விரைவில் கையெழுத்தாகும் ஒப்பந்தம். அதாகப்பட்டது நம்ம இந்தியா முழுக்க ரொம்ப ஃபேமஸான திரைப்படம் அப்படின்னா KGF தொடர்களை நம்ம சொல்லலாம். இதுக்கிடையில் அந்த திரைப்படத்தினோட டைரக்டர் பிரசாந்த் நீல் இருக்கார்ல, சமீபத்தில் நம்ம தல அஜித் அவர்களை மீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த மீட்டிங் முடிச்சதுக்கப்புறமா பிரசாந்த் நீல் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அடுத்தடுத்து 2 படங்களில் என்னுடைய இயக்கத்தில் நடிகர் அஜித் நடிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாரு, அது வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் நீல் சொல்லியிருக்கிறாரு. இதில் ஒரு படம் வந்து தனிப்பட்ட ஒரு கதையம்சத்தை டிபெண்ட் பண்ணி நாங்கள் எடுக்க போகிறோம். ரெண்டாவது திரைப்படம் வந்து KGF Part 3 அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் நீல் சொல்லியிருக்கிறாரு. இந்த 2 படங்களையுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிரகந்தூர் உங்களுக்கு நல்லா தெரியும்ல, அந்த ஹோம்பேல் பிலிம்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அவரோட தயாரிப்பில் தான் இந்த படங்களும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் நீல் சொல்லியிருக்கிறாரு. புனித் ராஜ்குமார் திரைப்படங்கள்லேருந்து KGF தொடர்கள், காந்தாரா, இது மாதிரி ஏகப்பட்ட ஹிட்லிஸ்டான திரைப்படங்களை கொடுத்த ஹோம்பேல் பிலிம்ஸ் தான் இந்த படங்களையும் தயாரிக்க போகுது. மகிழ் திருமேனியோட இயக்கத்தில் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு நம்ம தல அஜித். அந்த படம் வந்துட்டு ஷூட்டிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்போ ரெஸ்ட் ஹவரில் பிரசாந்த் நீலை மீட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஒரு நேரத்தை தான் இப்பேற்பட்ட ஒரு ஹாட்டான ஒரு விஷயம் வந்திருக்கு. அடுத்ததா AK-64, அதாவது நம்ம அஜித்தோட 64வது படமாக பிரசாந்த் நீல் டைரக்ஷனில் உருவாக போகிற இந்த படம் தனிப்பட்ட ஒரு கதை அம்சத்தை டிபெண்ட் பண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. 2025, அதாவது அடுத்த வருஷத்தில் இந்த படப்பிடிப்பு தொடங்கி 2026வது வருஷம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா AK-65 இல்லைன்னா AK-66 திரைப்படமாக இந்த KGF 3 இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எல்லாமே 2025வது வருஷம் ரிலீஸ் பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தில் அஜித் கூட யாஷு நடிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிப்புக்காக வரப்போகிறாங்க, யார் வந்து நடிப்பில் சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அமைய போகுது. இப்போது பிரசாந்த் நீல் என்ன பண்ணுறாருன்னா சலார் பார்ட் 2 இந்த படத்தை வந்து எடுத்துட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக ஜூனியர் என்டிஆரோட பெயரே தெரியாத ஒரு படத்துக்கு வந்துட்டு டைரக்ட் பண்ணுறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. இந்த திரைப்படங்களுடைய முடிவை பொறுத்து தான் அஜித்குமாரோட பணப்பணிகள் அடுத்தடுத்து சூடு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டுகளை தட்டி விடுங்க.